என்னோட ஃப்ரீ ஃபயர் மெயின் ஐடி பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆயிருச்சு. நேற்று விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் கே சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரீச் பண்ணோம். அதை வந்து நேற்றே நான் வந்து வீடியோ போட்டுக்கலாம், நேற்று என்னால் போட முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஒன் கே சப்ஸ்கிரைப் நம்ம வந்து ரீச் ஆனோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்னு ஃப்ரீ ஃபயர் பார்க்குறேன், எனக்கு வந்து இந்த நிலைமை ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரோட அப்கமிங் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு விபிஎன் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரேசில் சர்வருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து போனேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து விபிஎன் ஆஃப் பண்ணாமலே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்தியன் சர்வருக்குள்ளே வந்து போயிட்டேன். நைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் காலைல எழுந்திரிச்சு கேமுக்குள்ளே போகலாம் அப்படின்னு கேமை லாகின் பண்ணுறேன், எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை. அப்கமிங் அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த விபிஎன் ஆன் பண்ணி அந்த சர்வருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா போனேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வினையாக மாறிடுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோகமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரிப்பாகவும் இருக்குது. என்ன நினச்சா எனக்கே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு நான் என்ன சொல்கிறது அப்படின்றது எனக்கே பார்த்தீங்கன்னா தெரியல. நெக்ஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னோட இந்த நூபையில் தான் நான் வந்து விளாட போகிறேன். உங்களுக்காக இவ்வளோ பண்ண போய் என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆகிற அளவுக்கு போயிடுச்சு. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஐடியை அப்படியே லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் கேட்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள்.